சென்னை சேத்துப்பட்டு பகுதியில் வீற்றிருக்கும் அருள்மிகு கருக்காத்தம்மன் திருக்கோயிலிலே அமைந்திருக்கும் கருக்காத்தம்மன் அம்பிகை ஏறக்குறைய 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோயிலாகும். இந்த திருக்கோயிலிலே வீற்றிருக்கும் அம்மன் வருகின்ற பக்தர்களுக்கு கருவை காத்து குழந்தைகள் இல்லாத மகளிருக்கு குழந்தை பாக்கியத்தை அருள் செய்கின்ற வல்லமை பெற்ற அம்மனாகும். இந்த பகுதியில் உள்ள மக்கள் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும், தமிழர்கள் எங்கெங்கு வாழ்கின்றார்களோ, குறிப்பாக இலங்கை, கனடா போன்ற வெளிநாடுகளில் வாழ்கிற தமிழர்கள் எல்லாம் குழந்தை வரம் வேண்டி இந்த கோயிலுக்கு வந்து ஐந்து வாரங்கள் தொடர்ந்து அம்மனுடைய பிரசாதத்தை உட்கொண்டார். அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது கண்கூடாக நாங்கள் கண்ட உண்மை. அதற்காக பல ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த அம்மன் மூலம் பயன்பெற்ற மக்கள் இங்கு வந்து அம்மனை தரிசித்து விட்டு செல்கின்றார்கள்.
ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. ஆயிரம் கண் படைச்சவளே பாரம்மா, இங்கு உன்னையன்றி வேறு கதி ஏதம்மா. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. சமயபுரம் சந்நிதியின் வாசலிலே லோக சங்கரியே உருகி நின்றோம் பூசையிலே. கருணையுள்ள தெய்வமாக நீ இருப்பாய், கருணையுள்ள தெய்வமாக நீ இருப்பாய். நாங்க கொண்டாடி வந்ததற்கும் பலன் கொடுப்பாய். ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. வேண்டுவார்க்கு வாழ்வெல்லாம் நலம் தருவாய். சிங்க வாகனத்தில் சக்தியாக வலம் வருவாய். ஊர்வாழ மழையாக வடிவெடுப்பாய். ஊர்வாழ மழையாக வடிவெடுப்பாய். இந்த உலகத்துக்கே உன்னருளால் குடை பிடிப்பாய். ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. படவேட்டு எல்லையிலே குடியிருப்பாய். நல்ல பத்தினிகள் மஞ்சளுக்கு துணை இருப்பாய். படவேட்டு எல்லையிலே குடியிருப்பாய். நல்ல பத்தினிகள் மஞ்சளுக்கு துணை இருப்பாய். மங்களங்கள் பெருக வேணும் சக்தியிலே, மங்களங்கள் பெருக வேணும் சக்தியிலே, அதை குங்குமமாய் தர வேணும் நெற்றியிலே. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. ஆயிரம் கண் படைச்சவளே பாரம்மா, இங்கு உன்னையன்றி வேறு கதி ஏதம்மா. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. சமயபுரம் சந்நிதியின் வாசலிலே லோக சங்கரியே உருகி நின்றோம் பூசையிலே. கருணையுள்ள தெய்வமாக நீ இருப்பாய். கருணையுள்ள தெய்வமாக நீ இருப்பாய். நாங்க கொண்டாடி வந்ததற்கும் பலன் கொடுப்பாய். ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. வேண்டுவார்க்கு வாழ்வெல்லாம் நலம் தருவாய். சிங்க வாகனத்தில் சக்தியாக வலம் வருவாய். ஊர்வாழ மழையாக வடிவெடுப்பாய், ஊர்வாழ மழையாக வடிவெடுப்பாய். இந்த உலகத்துக்கே உன்னருளால் குடை பிடிப்பாய். ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரங்கொடுக்க வாருமம்மா. படவேட்டு எல்லையிலே குடியிருப்பாய், நல்ல பத்தினிகள் மஞ்சளுக்கு துணையிருப்பாய். படவேட்டு எல்லையிலே குடியிருப்பாய், நல்ல பத்தினிகள் மஞ்சளுக்கு துணையிருப்பாய். மங்களங்கள் பெருக வேணும் சக்தியிலே, மங்களங்கள் பெருக வேணும் சக்தியிலே, அதை குங்குமமாய் தர வேணும் நெற்றியிலே. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. ஆயிரம் கண் படைச்சவளே பாரம்மா, இங்கு உன்னையன்றி வேறு கதி ஏதம்மா. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. சமயபுரம் சந்நிதியின் வாசலிலே லோக சங்கரியே உருகி நின்றோம் பூசையிலே. கருணையுள்ள தெய்வமாக நீ இருப்பாய், கருணையுள்ள தெய்வமாக நீ இருப்பாய். நாங்க கொண்டாடி வந்ததற்கும் பலன் கொடுப்பாய். ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. வேண்டுவார்க்கு வாழ்வெல்லாம் நலம் தருவாய், சிங்க வாகனத்தில் சக்தியாக வலம் வருவாய். ஊர்வாழ மழையாக வடிவெடுப்பாய், ஊர்வாழ மழையாக வடிவெடுப்பாய். இந்த உலகத்துக்கே உன்னருளால் குடை பிடிப்பாய். ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா.
படவேட்டு எல்லையிலே குடியிருப்பாய், நல்ல பத்தினிகள் மஞ்சளுக்கு துணை இருப்பாய். படவேட்டு எல்லையிலே குடியிருப்பாய், நல்ல பத்தினிகள் மஞ்சளுக்கு துணை இருப்பாய். மங்களங்கள் பெருக வேணும் சக்தியிலே, மங்களங்கள் பெருக வேணும் சக்தியிலே, அதை குங்குமமாய் தர வேணும் நெற்றியிலே. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. ஆயிரம் கண் படைச்சவளே பாரம்மா, இங்கு உன்னையன்றி வேறு கதி ஏதம்மா. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. சமயபுரம் சந்நிதியின் வாசலிலே லோக சங்கரியே உருகி நின்றோம் பூசையிலே. கருணையுள்ள தெய்வமாக நீ இருப்பாய், கருணையுள்ள தெய்வமாக நீ இருப்பாய். நாங்க கொண்டாடி வந்ததற்கும் பலன் கொடுப்பாய். ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. வேண்டுவார்க்கு வாழ்வெல்லாம் நலம் தருவாய், சிங்க வாகனத்தில் சக்தியாக வலம் வருவாய். ஊர்வாழ மழையாக வடிவெடுப்பாய், ஊர்வாழ மழையாக வடிவெடுப்பாய். இந்த உலகத்துக்கே உன்னருளால் குடை பிடிப்பாய். ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. படவேட்டு எல்லையிலே குடியிருப்பாய், நல்ல பத்தினிகள் மஞ்சளுக்கு துணை இருப்பாய். படவேட்டு எல்லையிலே குடியிருப்பாய், நல்ல பத்தினிகள் மஞ்சளுக்கு துணை இருப்பாய்.
மங்களங்கள் பெருக வேணும் சக்தியிலே, மங்களங்கள் பெருக வேணும் சக்தியிலே, அதை குங்குமமாய் தர வேணும் நெற்றியிலே. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. படவேட்டு எல்லையிலே குடியிருப்பாய், நல்ல பத்தினிகள் மஞ்சளுக்கு துணை இருப்பாய். படவேட்டு எல்லையிலே குடியிருப்பாய், நல்ல பத்தினிகள் மஞ்சளுக்கு துணை இருப்பாய். மங்களங்கள் பெருக வேணும் சக்தியிலே, மங்களங்கள் பெருக வேணும் சக்தியிலே, அதை குங்குமமாய் தர வேணும் நெற்றியிலே. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா. ஆயிரம் கண் படைச்சவளே பாரம்மா, இங்கு உன்னையன்றி வேறு கதி ஏதம்மா. ஈஸ்வரியே மகமாயி மாரியம்மா, நாங்க எண்ணி வந்த வரம் கொடுக்க வாருமம்மா.